ஹாய்ங்க, இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் பார்த்துருக்கீங்க, இல்லைன்னா இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப thanks. அதுக்கப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்பெஷல் தேங்க்ஸுங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டால் ஒரே ஒரு கேள்வி தான், அம்மா இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு தருவீங்க? இன்றைக்கி நான் brownie பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். மெஷர்மெண்ட்ஸ்லாம் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸ்டார்டிங்கில் ஒரு கேவலமான ஆக்ஷன் பண்ணியிருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. சும்மா வீடியோக்குள்ளே போகலான்னு சொல்கிறதுக்கு அது ஆக்ஷன் மட்டும் தான் பண்ணியிருந்தேன், சொல்லலை. நான் கேக்ஸ்லாம் நல்லா பண்ணிடுவேன், ஆனால் அந்த ஓடிஜி மட்டும் எனக்கு கீழே இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய கிச்சன் வந்து ரொம்பவே சின்ன கிச்சன். brownie பண்ணுறதுக்காண்டி முதல்ல எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் கிச்சன்ஸில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு இந்த காம்பவுண்ட்டு ஒரு நார்மலான ஒரு பேக்கெட்டு லைட் க்ரீன் கலரில் வரும். அது வந்து சரியாக பிராண்ட் நேம் எனக்கு இப்போதைக்கு தெரியல. கேப்புல்லா அப்படின்ட்டு ஒரு பிராண்ட் வந்து நான் ரீசெண்டாக லூலு மால் போகிறப்ப பார்த்தேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க ரிவ்யூவில், அது வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு ஊர்லேருந்து நல்ல பியூரான பட்டர் வாங்கிட்டு இருந்தேன், அதை யூஸ் பண்ண போகிறேன். தென் சாக்லேட் சிப்ஸு, அப்புறம் எப்பயும் போல் அந்த கெர்ஷேஸில் வரும்ல அந்த கோகோ பவுடர், அதுதாங்க யூஸ் பண்ண போகிறேன். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட அந்த மிக்சிங் பவுல் அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் பரவாயில்ல, சும்மா சாதாரணமாகவே நம்ம பண்ணலாம். நான் ரீசெண்டாக தான் இந்த மாதிரி திங்ஸ்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன் என்னோடய சேவிங்ஸில். அப்புறம் நமக்கு கொஞ்சம் மில்க் தேவைப்படுங்க, கொஞ்சம் மில்க்கும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பவுல்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எல்லார் வீட்லேயுமே இப்போ வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கோம், அந்த ஒரு சின்னதாக ஒரு வெயிட் மிஷின்ஸ் வச்சுருப்போமே கிராம்ஸ் பார்க்குறதுக்கு, அதையுமே எடுத்து வச்சுக்கோங்க. தென் இந்த ஒரு திங்ஸ், அந்த ஃப்ளார் இதெல்லாம் வந்துட்டு டஸ்டிங் இல்லாமல் ஈவனாக இருக்கிறதுக்காண்டி ஃபில்டர் பண்ணுவோமே அது. ஓகேங்க. அது இப்போ வந்து brownie வந்துட்டு மெஷர்மெண்ட்டோட நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பவுல் எடுத்துக்கலாம், மிக்சிங் பவுல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கப் பட்டரு, அப்புறம் வந்துட்டு 1/4 வந்து கேஸ்டர் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலான சுகர் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு எல்லோயிஷ் மாதிரி ஒரு கலர் வரும், பேஸ்ட் மாதிரி, அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டே ரெண்டு எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ், எனி பிராண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பிராண்டு நம்ம கேட்க தேவையில்ல, எல்லா சூப்பர் மார்க்கெட்டும் கிடைக்குது. இப்போ வெண்ணிலா எசன்ஸை ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அது நல்லா பீட் பண்ணிக்கணும் பீட்டர் வச்சு. இப்போ இந்த ஃப்ளார் டெஸ்டிங் வச்சு நம்ம வந்துட்டு என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா 3/4 கப் ஃப்ளார், அப்புறம் வந்துட்டு 1/4 cup cocoa powder, then 2 teaspoon வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு தேவையில்லைங்க, சும்மா நல்லா கலந்து விட்டால் போதும். ஓவராக பீட் பண்ணிடாதீங்க, brownie வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்காது. இப்போ ஓடிஜியில் வந்துட்டு ப்ரீ கிட்டில் எதுவும் பண்ண வேண்டாங்க. 180 டிகிரி செல்சியஸில் 20-25 மினிட்ஸ் வச்சுருங்க, நல்லா ஃபஜ்ஜி brownie கிடைக்கும். இப்போ நான் sizzling brownie எப்போ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. ஒரு பீஸாவது வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு. அதுக்கு வந்துட்டு சாக்லேட் சாஸ் பண்ணுவோம், ரொம்பவே ஈஸி. OTG is safe. அந்த மாதிரி கப் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க.
அரை கப் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க சாஸ்க்கு. 6 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. 4 table spoon cocoa powder, 1 table spoon flour, maida flour, அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் பட்டர். இந்த 5 இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு 180 டிகிரி செல்சியஸில் 2 மினிட்ஸ் ஆர் 3 மினிட்ஸ் வச்சிட்டிங்கன்னா ஓரளவு நல்லா குக் ஆகி ஹீட்டாக வருங்க. இப்போ இந்த மாதிரி பேன் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அடுப்பில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஓவராக வந்து ஹீட் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்துட்டு ப்ரௌனி கீழே வந்துட்டு அடி பிடிச்சிரும். அதனால ஒரு மீடியம்ஸ் லெவலில் தான் வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கணும். நான் இப்போ ப்ரௌனியை வந்துட்டு ஒரு 9 பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் ஒரு 3 பீசஸ், இந்த பக்கம் ஒரு 3 பீசஸ். அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு பெருசாக வேண்டாம், சின்ன சின்னதாக போதும். அது குழந்தைங்க வந்து சின்ன சின்ன பீசஸ் தான் சாப்பிட விரும்புவாங்க. இந்த வேஸ்ட் பண்ணிடுவாங்கனாலே நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். ஆனால் சிஸ்லிங் ப்ரௌனிக்கு வந்துட்டு நான் 9 பீஸ் போட்டிருக்கேன்ல, அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு 4 பீசஸாக போட்டுக்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்ட்டு நல்ல பெருசாக வரும். நான் வந்துட்டு அருண் ஐஸ்கிரீம் பிராண்ட் இருக்குல்ல, அதில் வந்துட்டு வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கி இந்த சாஸ் வந்து மேலே ஊற்றி சாப்பிட்டுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் நல்லா நோட் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் அளவெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல சூப்பரான ப்ரௌனி வந்து கிடைக்குங்க. ஜனனி என்னோட பொண்ணு அப்புறம் என் ஹஸ்பண்ட்லாம் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. நானுமே வந்து சூப்பராக சாப்பிட்டேன். ஓகேங்க, என்னோட சேனல் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.